நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆனா தமிழ்நாடு மக்கள், நீங்க என் தம்பிங்க இங்க இருக்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொன்றா தனியா போய் கேட்டா என்னம்மா எப்படிமா இருக்கிறேன்னா, என்னங்க நடக்குது ஆட்சி இங்க, எங்களுக்கெல்லாம் பயமா இருக்குது, ரோட்ல போறதுக்கே பயமா இருக்குது, பாதுகாப்பே இல்லை. காலையில அன்னைக்கு போனேன், ஒரு 11 மணிக்கு போறேன், தெருவில் போனா அவன் குடிச்சிட்டு அங்க என்ன கையை பிடிச்சி இழுக்கிறான். எங்க பிள்ளைங்கன்னா பள்ளிக்கூடம் அனுப்பத்துக்கு எங்களுக்கு பயமா இருக்குது, காலேஜுக்கு போய் திரும்பி வருமானு வயிற்றுல பாலை கட்டி நெருப்பை கட்டிட்டு இருக்கிறோம். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் வந்து அன்றாடம் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் பிரச்சனைகள் பெண்களுக்கு. ஆனா ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் செட் பண்ணி வச்சிருவாங்க, அவர் ரோட்ல நடந்து போவாராம், அது ஷூட்டிங் நடக்கும் தினம், ஷூட்டிங் 2 மணி நேரம் கால் ஷீட், நடந்து போவாராம், அம்மா நல்லா இருக்கியாமா அப்படின்னு கேட்பாராம். அவங்க ஐயா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு டிராமா பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல யாராவது ஒரு பெண் நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் மகிழ்ச்சியா இருக்கோம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், யாரும் ஒருத்தரோடும் சொல்ல மாட்டாங்க. அதே போன்ற தமிழ்நாட்டுல ஒரே ஒரு விவசாயி நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் ஐயா, நிம்மதியா இருக்கிறோம் ஐயா அப்படின்னு ஒரு விவசாயி தமிழ்நாட்டுல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விவசாயி நிச்சயமா கிடைக்காது, நிச்சயமா இல்ல, அந்த நிலை கிடையாது, நிலை கிடையாது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்கிறார். என்னன்னு மகிழ்ச்சியா இருக்கிறாரு? அவரை சுத்தி டிராமா நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட போய் சொல்றாங்க எல்லாம், ஐயா தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கிறியா, நீங்க உங்க ஆட்சி மிக சிறந்த ஆட்சியா நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் சொல்லி அவர்கிட்ட ஏதோ ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க, நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் 100 நாட்கள் நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன்.